எல்லாருக்கும் வணக்கம். Thank you. பயங்கரமாக இருக்கு A V. Thank you, thank you so much also for this special A V. சில விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம மேலே நம்மளுக்கே ஏய் இது நம்ம தானே அப்படின்னு ஒரு ஒரு ஜாலி ஆகிடும்ல, அந்த மாதிரி இருந்தது பார்க்கும்போது. Thanks to the team of Ratnam for this love showered on me and thank you Hari sir. And இதில் அந்த ராஜா சார் பார்க்குற ஷார்ட்டில் வந்து அன்றைக்கி ஸ்டுடியோ வந்து விஷாலே எடுத்தார். பிரதர் இங்கே நில்லு, இப்படி நில்லு, என்ன பண்ணுறாருன்னு தெரியல, பார்த்தா இதில் வந்துருச்சு எல்லாமே. Thank you darling, thank you for that. And first வந்து எல்லாருக்குமே நன்றி. Um, இந்த அக்கேஷன் நான் யூஸ் பண்ணி எல்லாருக்கும், ப்ரெஸ்க்கும் மீடியாவுக்கும் எல்லாருக்குமே ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த நேஷ்னல் அவார்டு எனக்கு வந்ததுக்கும் உங்கள் எல்லாருடைய அன்பும் ஆதரவு தான் காரணம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. புஷ்பா படத்துக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லா படத்துக்கும் நான் ஸ்டார்டிங் இது வரைக்கும் எந்த பாடல் பண்ணாலும் எந்த படம் பண்ணாலும் அந்த கொடுக்குற அந்த ஒரு சப்போர்ட் தான் எப்பயுமே ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். ஸோ அதுக்கு for all to all the media friends and all the press and all the channel எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And to all my producers, actors, actresses, directors எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் coming to Rathnam, I had a great experience இந்த படம் ஒர்க் பண்ணுறதுன்னா. ஹரி சார் கூட நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ஆறாவது படம் நாங்கள் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஆறு, ஸ்டார்டிங் ஆறு, இது வந்து படம் நம்பர் ஆறு. ஸோ ஆறு, Singam, Singam two and Vengai and Saami Square and now this one. So every time it's like எல்லாரும் சொல்லுற மாதிரி ஹரி சார் உங்களை சொல்லிட்டு, ஸோ ஆறாவது வாட்டி நம்ம இணைந்து வேலை செய்கிறோம். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா என் எப்பவுமே வந்து டைரக்டர், ஏன்னா நான் டைரக்டர் தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கதை எழுதி ஒரு படம் உருவாகிறதுக்கு காரணமே வந்து அந்த கதை யார் எழுதுறாங்களோ அது most of the cases director எழுதுறதுனால the director is the main reason behind the whole project happening. ஏன்னா அவங்க வந்து கதை எழுதி அவங்க ஒரு ஹீரோவுக்கு அது வந்து ஓகே பண்ணி ப்ரொடியூசருக்கு எல்லாம் பண்ணுறதுனால தான் மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாமே, அதுக்கப்புறம் ஒரு மியூசிக் டேரக்டராக இருக்கட்டும், stunt master, choreographer, editor, cameraman எல்லாருமே. அதனால எப்பயுமே வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் டைரக்டருக்கு கண்டிப்பாக நம்ம கொடுத்து ஆகணும் be before starting anything. So so ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூட இல்லை, ஆறாவது வாட்டி நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணுறோன்னா அவ்வளோ நம்பிக்கை, அவ்வளோ லவ் என் மேலே வச்சது ரொம்ப ரொம்ப நன்றி ஹரி சார். ஹரி சார் வந்து டைரக்டருங்கிற மேட்டரும் தாண்டி எங்கள் எங்களோ எங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரி அவர். ஸோ அவங்க ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி எல்லாமே ரொம்ப க்ளோஸ், பல வருஷமாக எங்களுக்கு தெரியும். And he has that love and affection towards everyone and I think that bonding also reflects in the work. அதனால தான் நாங்கள் பண்ணுற எல்லா படங்களும் சரி, ஒவ்வொரு பாடலும் வந்து எல்லாருக்கும் எல்லாரும் ரசிக்கிற விதமாக அது அமையுது. அண்ட் படங்களும் நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு பண்ணுறோம். அண்ட் ரத்னம் பற்றி சொல்லணுன்னா ஹரி சார் பண்ணுற படங்களே இது ரொம்ப வித்தியாசமான படமாக அமைஞ்சிருக்கு. அவர் முதல் நாள் எனக்கு கதை சொன்ன உடனே அதோட கதை நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது, ஆனால் பயந்துட்டார். அதோட கோர் ஸ்டோரி வந்து ரொம்ப எமோஷ்னலாக, ரொம்ப டச்சிங்காக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருக்காரு. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. So I had great an experience you know while working on this film. And like I said, ஆறாவது வாட்டி ஹரி சார் கூட ஒர்க் பண்ணுறேன். And my darling brother Vishal கூட வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க்கிங். நிறைய வாட்டி நாங்கள் ஒர்க் பண்ண வேண்டியது ஏதோ டைம் லைன் அது இதுன்னு சொல்லிட்டு அமையாமையே இருந்தது. அது ஃபைனலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். அதுவும் எங்களுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிச்ச ஒரு டைரக்டர் ஹரி சார் கூட நாங்கள் சேர்ந்து இணைந்து ஒர்க் பண்ணுறதுங்க ரெண்டு பேருக்குமே ஒரு சந்தோஷம். ஒரு கமர்ஷியல் மாஸ் படமாக மட்டுமே இல்லாமல் ரொம்ப emotional and also entertaining with action இருக்கிற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And Stone Bench Films Santhanam sir ரொம்ப ரொம்ப, கார்த்திகேயன் சந்தானம் சார் ரொம்ப ரொம்ப ஆம், நன்றி. And you been one of the most decent producers that have met. அதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நீங்கள் போடுற அந்த கோவா பேண்ட்ஸும் அந்த அந்த ஷர்ட்டும் போட்டு நீங்கள் வரீங்களே, அந்த லுக்குக்கே வந்து நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டூன் போடலான்னு இருக்கேன். அந்த அளவுக்கு அவர் கூட ஒர்க் பண்ணுறது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ யோகி பாபு சார், நானும் உங்களுடைய ஒரு ரசிகன். நீங்கள் ஸ்க்ரீனில் வரும்போது நீங்கள் வந்த நீங்கள் வந்த உடனே சிரிக்க ஆரம்பிச்சிடுவோம். அப்புறம் தான் நீங்கள் என்ன பேசுறீங்கிறத கேட்குறோம். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அஹ், ரசிகர்கள் ரசிகர்களை வந்து சம்பாதிச்சிட்டீங்க. ஸோ சார், உங்களோட கேரக்டரும் சரி, உங்களோட உங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் சரி, வேறு லெவல் சார். அதுவும் இந்த படத்தில் வந்து நான் ஹரி சார் கிட்ட சொன்னேன், முழுக்க முழுக்க ஹீரோதும் உங்களது இருக்கிற ட்ராவல் வந்து அது வந்து எக்ஸ்ட்ராடனரியாக வந்திருக்கு படத்தில். அது வந்து இல்லை, அது அது ப- அதுக்கு மேலே எதுவும் சொல்ல மாட்டேன் சார். நான் டியூன் போட்டு காட்டுறதுக்கே ரொம்ப யோசிப்பேன், இதில் கதையை சொல்லுவேன் நான். ஓ, அது வந்து the way the screenplay has come and உங்கள் ரெண்டு பேருடைய அந்த ப்ரெசன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. So thanks to you. And Dinesh master, one of my most favourite choreographers. So இந்த படத்தில் கலக்கிருக்கீங்க, நீங்கள் எல்லா படம் தான் கலக்குவீங்க. And Sukumar sir, you done a great job on the thing. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். உம், அது என்னன்னு நான் சொல்ல முடியாது, ஆனால் ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் இருக்குது. அந்த சொல்லலாம்ல, ஆ அந்த ஒரு சிங்கிள் ஷாட்டில் வந்து ஒரு பெரிய சேஸ் அண்ட் ஃபைட் எடுத்திருக்காங்க. அது வந்து சேஸ்னு சொல்ல முடியாது, வெறும் சேஸ்னு சொல்ல முடியாது, வெறும் ஃபைட்டுன்னு சொல்லுவோம், வெறும் சீனு சொல்லுவோம். ஒரு சீனாக ஸ்டார்ட் ஆகி ஒரு சேஸாக மாறி, அது ஒரு ஃபைட்டாக மாறி, திருப்பி சேஸாக மாறி, திருப்பி ஃபைட்டாக மாறி, திருப்பி ஒரு எமோஷனாக மாறும். அது எப்படி தான் நீங்கள் பிளான் பண்ணீங்களோ, எப்படி தான் நீங்கள் எடுத்தீங்களோ, விஷால் நீங்கள் எப்படி தான் பண்ணீங்களோ, அதில் உள்ள எல்லாருக்குமே வந்து பயங்கர ஹெவி ரிஸ்கோடு தான் பண்ணாங்க. அதுக்கு எல்லாருக்குமே வந்து பயங்கரமான ஒரு கைத்தட்டல் நம்ம கொடுத்தே ஆகணும். I think till today this one of the lengthiest, எனக்கு தெரிஞ்சு this is one of the lengthiest single shot, raw single shot. Raw single shot ஏன் சொல்கிறேன்னா, நம்ம நிறைய ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் எல்லாம் கூட பார்ப்போம், நிறைய சிங்கிள் ஷாட்ஸ் பார்த்துருக்கோம். But lot of single shots are stitched together இல்லையா சுகுமார் சார்? லைக் இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு பார்ட், அது தெரியாமல் ஸ்டிச் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். இது நான் ஏன் சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு மியூசிக் கம்போசராக அந்த சீனை நான் ரொம்ப ரொம்ப அந்த என்டையர் சீக்வன்ஸ் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது மறுபடியும் மறுபடியும் அது போடுங்கன்னு பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். நானே ஒரு ரசிகன் ஆகிட்டேன் அதுக்கு. அது ஏன் நான் சொல்கிறேன்னா, when something is very perfect, we we tend to assume that it is done uh, with a lot of technologies or technology put together or techniques put together. But no, இது வந்து ரியலாகவே ராவாகவே ஒரே கேமரா, அது வந்து போகும், அது திடீர்னு பறக்கும், திடீர்னு ட்ரோன் ஆகும், திடீர்னு கீழே வரும். எப்படி எப்படி பண்ணாங்கன்னு மெஸ்மரைஸ்டு. அண்ட் ஹரி சாருக்கு வந்து ஒரு ஸ்பீடு இருக்குது, ஸ்பீடு இருக்குன்னு சொல்கிறாங்களே, நானும் நான் இப்போ சொல்கிறேன், அந்த ஸ்பீடு வந்து அவர் நடக்கிறதுலையோ பறக்கிறதுலையோ போகிறதுலையோ வர்றதுல மட்டும் இல்லை, அவர் சிந்தனையிலையும் இருக்குது, அவர் மேக்கிங்லேயும் இருக்குது, அவரோட அன்புலேயும் அந்த ஸ்பீடு இருக்குது, எல்லாத்துலேயும் அந்த ஸ்பீடு இருக்கிறதுனால தான் அவர் ஸ்பீடாக போயிட்டே இருக்கார். சார், இது நீங்கள் பண்ணதுலேயே ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு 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 என்ன பண்ண ஒரு ப்ராஜெக்ட் இது நீங்கள் பண்ணதுலேயே. ரொம்ப ரொம்ப நன்றி sir. I had great time. And darling Vishal brother, you have outdone yourself in a beautiful performance and fight. அது கூட ரொம்ப ஈஸி கிடையாது. இந்த படத்தில் வந்து அவ்வளோ ஃபைட்ஸ், அவ்வளோ ஆக்ஷன், அவ்வளோ சென்டிமெண்ட் எல்லாமே வந்து கலக்கியிருக்காரு. அண்ட் பார்க்குறதுக்கு என்னமோ நம்ம நெக்ஸ்ட் டோர் பாய் மாதிரியே இருப்பார் படம் முழுக்க. ஸோ அந்த மாதிரி பண்ணது எல்லாருக்குமே நன்றி. அண்ட் பிரியா பவானி சங்கர் அவங்களும் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக நடிச்சிருக்காங்க. So thanks to each and every one, and I hope you all love all the songs. And இன்னொன்று, இந்த படத்துடைய பாடல்கள்லாம் நாங்கள் ரெண்டு ரிலீஸ் பண்ணோம். மற்ற பாட்டு எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக நாங்கள் பண்ணோம். அது எப்படின்னா, அவர் படம் ஷூட் பண்ணுறவர் ஒரு ஒரு மாண்டேஜாக பார்த்து எல்லாமே வந்து சுச்சுவேஷனல் சாங்ஸ். ஸோ அவர் ஷூட் பண்ண ஷூட் பண்ண அந்த சீன் பார்த்து, எடிட் பண்ண சீக்வன்ஸ் பார்த்து அப்படி தான் நாங்கள் சாங்ஸே பண்ணோம். அந்த ப்ராசஸை நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ அந்த சாங்ஸ் எல்லாம் இப்போ நாங்கள் அதனால தான் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது இப்போ ரிலீஸும் பண்ண போகிறோம். பட் படத்தோடு பார்க்கும்போது உங்களுக்கு I think you all really really enjoy why we did that like that. So thanks to each and every one. Hope you all love the film and uh, make it a super duper blockbuster and give us all your love and blessings. Thank you so much.
நன்றி D S P sir.
இன்னைக்கு இன்னைக்கு வந்த கெஸ்ட்லேயே ஜாஸ்தி பேசுனது நான் தான். ஏன்னா அவ்வளோ பாட்டு போட்டிருக்கேன்.
ஆனா கண்டிப்பா நான் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் வேணும் சார், ப்ளீஸ் சார்.
Thanks. இதுக்கு இவ்வளோ பேசின அப்புறம் கேள்வி கேட்கணுன்றீங்களே.
ஆமா ஆமா, ஒரே ஒரு கேள்வி. You've been in the industry for so long and Vishal sir வந்து இந்த வருஷம் இருபதாவது வருஷம். ஏன் சார் பத்தொன்பது வருஷம் காத்து ஒரு காத்திருப்பு அவருக்கு வந்து ஒரு சாங் கொடுக்கறதுக்கு? எல்லா மாஸ் ஹீரோஸுக்கும் நீங்க கொடுத்துட்டீங்க மாசான பாட்டுகள். ஆனா பத்தொன்பது வருஷம் காத்திருந்து இப்பதான் அவருக்கு வந்து பாட்டு கொடுத்துருக்கீங்க.
ஏய், இந்த கேள்வி தான் ஒரு அவ்வளோ கேள்வி, நீங்கள் வேற தூண்டி விடுறீங்களா? அப்படி இல்லை, சில வாட்டி வந்து இதுக்கு தான் நம்ம எல்லாம் சேரணும்னு இது சிலது எழுதி வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். When we are all align, you know, all the energies are align for a good purpose. And அதுதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் பண்ணும்போது அது எங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் ஹரி சார், அதே மாதிரி ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷன் பாருங்க, பேண்ட் எல்லாம் கூட சூப்பராக போட்டு வந்திருக்காரு. இப்படிப்பட்ட எல்லாரும் கூட ஒர்க் பண்ணுன்னு எழுதி வச்சிருக்கு. அது பண்ணுறேன். அன் அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த பிளாக் சாரி கட்டிட்டு வந்து நீங்கள் வந்து எங்கள் ஆங்கர் பண்ணணும் வரை எழுதி வச்சிருக்கு.
ஐயோ
அதனால தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். ரொம்ப நன்றி. Thank you so much.
super sir. ஆனா நீங்க பா பேசுனா எப்படி இப்ப பாடணும் இல்லையா, கொஞ்சம் ஆடணும் இல்லையா? வேணாமா? அவர் ஆட வேணாமா? எஸ், எல்லாரும் ஆமா சொல்றாங்க பாருங்க.
கலாய்க்கிறாங்களே.
ஆ இந்த தருணத்தில் இப்போ மியூசிக் டைரக்டர் இங்கே இருக்காரு, நம்ம தினேஷ் மாஸ்டர் இருக்காரு, விஷால் சார் இருக்காரு. மூணு பேரையும் மேடைக்கு கூப்பிட்டு வந்து இந்த இந்த ஒரு தருணத்தை வந்து ஹுக் ஸ்டெப் தருணமாக மாற்றிடலாமா? Everybody, can we have a huge round of applause for all the three of them? அப்போ தான் அவங்க வந்து மேடைக்கு வந்து இந்த ஹுக் ஸ்டெப் வந்து லைவாக நம்மளுக்கு கொடுப்பாங்க.
இது கண்டிப்பாக நிக்கில் சாரோட பிளான் தான் நினைக்கிறேன். சரி மாஸ்டர், நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும்.
எஸ், கண்டிப்பாக பண்ணி ஆகணும் சார். ப்ளீஸ் தினேஷ் மாஸ்டர் வாங்க. Vishal sir, can we please have you on to the stage for the first time today? Put your hands together, everybody, for Ratnam's Don't Worry Macha. Sir, பத்தொன்பது வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு அந்த மாஸ் ஸ்டெப்பை வந்து நம்ம வந்து போட போறோம். யோகி பாபு சாரும் வந்து நாங்க ஸ்க்ரீன்ல பார்த்தோம்.
வாழ முடியும் நானே அதுக்கு சாட்சி. ஆமாம், யோகி பாபு சார்.
சார், கால் என்னாச்சு சார்? வர முடியுமா எங்களுக்காக?
ஆ யோகி பாபு சார் பற்றி ஒரு சின்ன மேட்டர் சொல்லலாமா?
சொல்லுங்க சார்.
ஜெனரலாக வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது ஹீரோ வரும்போது பயங்கரமாக வெஸ்டர்னாக மியூசிக் போட்டு, காமெடி கேரக்டர் வரும்போது வந்து ஃபோக்காக மியூசிக் போடுவோம்ல. இந்த படத்தில் அது உல்ட்டாவாக இருக்கும். ஹீரோ வரும்போது பயங்கர மாசாக ஃபோக்கான மியூசிக் இருக்கும். யோகி பாபு சார் வந்து பயங்கரமான வெஸ்டர்ன் மியூசிக் எல்லாம் போட்டிருக்கோம்.
பியூட்டிஃபுல். யோகி பாபு சார் வந்து ஆடுறீங்களா அந்த ஹுக் ஸ்டெப்? ஓகே, சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. Okay, so can we have the music, please, as we see Vishal sir, Devi Sri Prasad sir and Dinesh Master teaching the both of them hook step of Don't Worry Macha from Ratnam. இருபத்தி ஆறாம் தேதி, ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி படத்தை வந்து தியேட்டரில் பார்க்க போகிறோம். ஆ ஓகே.
தப்பில்லாம நான் தெரிஞ்ச நட்பு விட்டு போச்சு, எல்லாம் தாண்டி வாழ முடியும் நானே அதுக்கு சாட்சி. So don't worry don't worry டா மச்சி, இதை விட எத்தனையோ கஷ்டம் பார்த்தாச்சு. Don't worry don't worry டா மச்சி, அத்தனையும் எப்படியோ தாண்டி வந்தாச்சு.
அடடா, ஃபர்ஸ்ட் டைம் தினேஷ் மாஸ்டர் வந்து லைவ்ல வந்து கோரியோகிராஃப் பண்ண நாங்கள் வந்து விஷால் சார் அண்ட் DSP சாரை வந்து பார்த்துருக்கோம் இங்கே டான்ஸ் பண்ணுறதுக்கு. Thank you so much, D S P sir.
Thank you so much.
We are definitely gonna love all the songs. Thank you, ரொம்ப ரொம்ப thank you. இந்த தருணத்தில் அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு எப்போதும்.